பிருந்தாவனம் என்று ஒரு அழகிய காடு இருந்தது. அங்கு வானிலை மிகவும் சீராக இருந்தது. பறவைகள் அங்கு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தன. பறவைகள் தங்கள் உணவை தேடி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. வானிலை மிகவும் சீராக இருந்தது. சோனா குருவின் குழந்தை சாரா மட்டும் தனியாக இருக்கிறாள். சோனா உணவை தேடி வெளியே சென்று இருக்கிறது. அந்த குருவியை பிடித்து நம் கழுகு கிட்ட கொடுத்தால் நல்ல காசு கிடைக்கும். ஆமாம் காளியா, அந்த சோனா குருவியோட குழந்தை நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. அதை பிடிச்சி நம்ம கழுகு கிட்ட கொடுத்தா நம்மளுக்கு நல்லா காசு கிடைக்கும். சோனா குருவி வர மாதிரி இருக்கு, நம்ம போயிடலாம் இங்கே. வானிலை மாறத் தொடங்கியது. மழையும் புயலும் வரத் தொடங்கியது. உணவை தேடி வெளியே சென்றிருந்த சோனா குருவி தன் உணவுடன் வீட்டிற்கு வந்தது. சாரா, எங்க இருக்க சாரா? மழை வர மாதிரி இருக்கு, வீட்டுக்குள்ள பத்திரமா இருக்கியா? அம்மா வந்துட்டேன் சாரா. அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். எங்க இருக்க சாரா? அம்மா வீட்டுக்கு வந்துட்டீங்களா? எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. மழை வேற அதிகமா வந்துச்சா, அதனால ரொம்ப பயமா இருந்துச்சு. பசியும் எடுத்துச்சு கூடவே. நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அம்மா. நம்ம வீட்டை சுத்தி காகங்கள் உலா வந்துச்சு அம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. சாரா, உனக்காக மக்காச்சோளம் எடுத்துன்னு வந்திருக்கேன். உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல மக்காச்சோளம்? நைட்டு மக்காச்சோளம் சாப்பிடு சாரா, சரியா? நம்ம மழை நல்லா ரசி. அந்த காகங்களை பார்த்து நீ பயப்படாத சாரா. கதவை நல்லா சாத்திக்கோ. அம்மா வந்தாதான் நீ கதவை திறக்கணும், சரியா சாரா? இரண்டு குருவிகளும் சாப்பிட்டு விட்டு நன்கு படுத்து உறங்கிவிட்டனர். காளியா, காஃபி எப்படி இருக்கு? சுட சுட உங்களுக்காக காஃபி போட்டிருக்கேன். காளியா, மழை வேற நல்லா வருது. இந்த மழை காத்துக்கு மரங்கள்லாம் விழும். நீங்க எனக்கு கம்பல் வாங்கி தரேன்னு சொன்னீங்கல்ல, மரக்கட்டையெல்லாம் விற்று எனக்கு நீங்க நாளைக்கு கம்பல் வாங்கி தாங்க.
குமாரி, உனக்கு கம்பல் வாங்கி தரேன், கவலைப்படாத. நைட்டு சிக்கன் பிரியாணி செய்கிறியா? இந்த மழை காற்றுக்கு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக.
பலத்த காற்று வீச தொடங்கியது. இடி முழங்கியது. இதுவரை கேட்டிராத ஒரு பயங்கர புயல் காட்டுக்குள் வந்தது. மரங்கள் பயங்கரமாக அசைந்தன. கிளைகள் உடைந்து விழுந்தன. பெரிய மரங்கள் கூட புயலின் சீற்றத்தை தாங்க முடியாமல் வேரோடு சாய்ந்தன. இதை பார்த்த காகங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. மரங்கள் எல்லாம் விழும், நம்மளுக்கு மரக்கட்டைகள் கிடைக்கும் என்று சந்தோஷப்பட்டன காகங்கள். பறவைகள் எல்லாம் தங்கள் கூட்டுக்குள் சென்று ஒடுங்கிவிட்டன.
மறுநாள் பொழுது விடிந்தது. சூரிய கதிர்கள் மெல்ல தெரிய தொடங்கின. பறவைகள் தாங்கள் உற்சாகமாக பறக்க தொடங்கின. காகமே, எனக்கு உதவி செய். நேற்று அடித்த புயலில் நான் விழுந்து விட்டேன். என்னை அந்த கற்கள் கொண்டு கொஞ்சம் நிமிர்த்தி வை.
உனக்கு என்னால் உதவ முடியாது மரமே. உன்னால் எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது?
மஞ்ச பறவை, எனக்கு உதவி செய். அந்த கற்களை கொண்டு என்னை நிமிர்த்தி வை மஞ்ச பறவையே. மிக்க நன்றி மஞ்ச பறவையே. ஒரு காக்கையிடம் நான் உதவி கேட்டேன். அந்த காக்கை ஆனால் இந்த இடத்தை விட்டு சென்று விட்டது. ஆனால் நீ எனக்கு உதவி செய்தாய். மிக்க நன்றி மஞ்ச பறவையே. காக்கைகள் மிகவும் மோசமானவை.
குமாரி, நேற்று பெஞ்ச புயல் காத்து மழைக்கு நிறைய மரங்கள் விழுந்திருக்கிறது. உனக்கு இந்த கட்டைகள் எல்லாம் விற்று உனக்கு கம்பல் வாங்கி தருகிறேன் விரைவில். இந்த மரக்கட்டைகள் எல்லாம் நல்ல விலைக்கு போகும். இந்த கட்டைகள் எல்லாம் கழுகுயிடம் விற்று உனக்கு விரைவில் கம்பல் வாங்கி தருகிறேன். கவலைப்படாத குமாரி.
சோனாக்குருவி தன் வீட்டின் அருகே பல பல பழமரங்களை நட்டு அதுக்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக பராமரித்து வந்தது. அந்த மரங்கள் அதுக்கு நல்ல காற்றையும் தந்தது, நல்ல பழங்களையும் தந்தது. சோனாக்குருவி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. லூசி, நான் உனக்காக பழங்கள் எடுத்துன்னு வந்திருக்கேன். என்ன பண்ற லூசி? வா சோனா, நாங்கள் லூசி வீட்டுக்கு விருந்துக்கு வந்தோம். எங்களுக்காக நீ பழங்கள்லாம் எடுத்துன்னு வந்திருக்கியா? ரொம்ப சந்தோஷம் சோனா. உன்னோட தோட்டத்தில் விழுந்ததா? காளியா, நீ எடுத்துன்னு வந்த மரக்கட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. உனக்காக அதுக்காக மிகப்பெரிய தொகை தரேன். நீ அடுத்த தடவை வரும்போது நிறைய மரக்கட்டைகளை எடுத்துட்டு வா. சரியா காளியா?
கழுகு முதலாளி, உங்களுக்காக இன்னும் பெரிய பெரிய மரக்கட்டைகள் எடுத்துட்டு வரேன். எனக்கு மிகப்பெரிய தொகை தாங்க. குமாரி, நீ கேட்டபடியே உனக்காக கம்பல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கம்பல் விலை உயர்ந்த கம்பல். இதை பாரு குமாரி.
ரொம்ப நன்றி காளியா. இந்த கம்பல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் இதே மாதிரி நெக்லஸ்ஸு எல்லாம் வாங்கித்தாங்க. சரியா காளியா? குமாரி, அந்த சோனா குருவி பல பழமரங்களை நட்டு அதுக்கு தேவையான பழங்கள் எல்லாம் அதுவே உற்பத்தி செய்யுது. நீ ஏன் மரங்களை நடமாற்ற? குமாரி, நீ ஒரு நாளாவது மரத்துக்கு தண்ணி ஊற்றிருப்பியா? நம்மளுக்கு சுத்தமான காற்றும் கிடைக்கல, நம்மளுக்கு பழங்களும் கிடைக்கல. ஏன் இப்படி இருக்க குமாரி?